ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, பயிற்சி நல்லபடியாக சூப்பராக செம்மையாக போயிட்டுருக்குது. முத்த செல்வி அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து ரெகுலராக ஒரு நோட்டை எடுத்த லெஜர் போட்டு அதில் இருந்து என்னென்னலாம் அந்த 9 கட்டளைகள் இருக்குதோ அதை அவங்க செஞ்ச உடனே டிக் பண்ணுறாங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எந்த ஒரு விஷயத்தை நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த விஷயம் நம்மளை காப்பாற்றாமல் போகாது. அதனால் அவங்க எடுத்த முயற்சிக்கு நான் அவங்களுக்கு நல்ல thanks பண்ணிக்கிறேன். இது மாதிரி அன்பேசாய் குடும்பத்தில் ஒவ்வொருத்தவங்களும் இருந்தாங்க அப்படின்னா கர்மாக்களை இந்த ஜென்மத்தில் முழுவதுமாக துளைத்து அடுத்த ஜென்மத்தில் ஒரு பெரிய வாழ்க்கையை நம்ம வாழலாம், வாழ முடியும். இன்றைக்கி பேசக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் சொந்த பந்தங்கள் உங்களை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுருப்பாங்க. எத்தனை பேருக்கு அது மாதிரி ஒதுக்கி வச்சுருக்காங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறீங்களா? நம்மக்கிட்ட இருக்கும்போது கூடி வருவதோ இல்லாதப்போ தெரிச்சு ஓடுவதும் மனுஷர்களுடைய இயல்பு. ஏன் நாம் கூட அதெல்லாம் செஞ்சிருப்போம். செஞ்சிருந்தால் தப்பு இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் கற்று கொடுத்ததை தான் நம்ம செய்கிறோம். இனிமே தான் நம்ம மாற்றி விஷயங்களை செய்கிறோம்.
அப்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு ஆழமான கஷ்டம், ஒரு ஆழமான சோகம். முன்ன மதித்தவன் எல்லாம் இப்போ மதிக்கலை, முன்னாடி போற்றுனவன் இப்போ போற்றலை, முன்னாடி நம்ம வீட்டுக்கு வரணும்னு சொல்லி துடியாக துடித்தவன் நம்மளை பார்த்தா எங்கே வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நாம் அவங்க வீட்டு வழியாக போனால் கூட வீட்டு கதவை நம்மளை பார்த்து மூடக்கூடிய ஒரு அவமானமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, நடந்துக்கிட்டு இருக்கும், இல்லை நடந்து முடிஞ்சிருக்கும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல அவர் ஒட்டு மொத்தமாக உங்களை தனிமைப்படுத்துகிறாருன்னா யார்? சாயப்பா. ஏதோ ஒரு மிக முக்கியமான விஷயத்தை அரங்கேற்றுவதற்காக தான் அவர் செய்கிறாரு. என் வாழ்க்கையில் எனக்குமே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் சொன்னது எல்லாமே நடந்தது. நம்ம ஃபோனை பார்த்தா பலருக்கு பயம், எங்கே ஏதாவது 1000, 5000, 10,000, 20,000, 50,000 கேட்டுடுவானோ, அதனால் இவங்கிட்ட கொஞ்சம் நிறைய தள்ளி இருக்கலாம், இவங்கிட்ட பேசினாதானே பிரச்சனை, பேசினாதானே ஏதாவது உதவிகள் கேட்பான், அந்த மாதிரி மனநிலை என்னை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு. தப்பு இல்லை, இருக்கட்டும். ஏன்னா யாரையும் தப்பு சொல்லி நாம் வாழ போகிறது இல்லை. பட் இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. நான் பேசினாலும் பிரச்சனை இல்லை, பேசுகிறனாலும் பிரச்சனை இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு. ஆனால் அன்னைக்கு எங்கே பேசிடுவானோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம். அப்போது நாம் ஆண்டியாக நிற்கும்போது நம்ம கூட ஒரு மனுஷன் இருக்க மாட்டான். ஆனால் அரச கோலத்தில் இருக்கும்போது எல்லா மனுஷனும் இருப்பான். இதுதான் உலகம் கற்றுக் கொடுத்துருக்கிற பாடம். அப்போது அன்னைக்கு இருந்த மக்கள் உங்களை சுற்றி இருந்தாங்க, நீங்கள் அவங்கள நம்புனீங்க. ஆனால் ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும்போது தெரிச்சு ஓடுனாங்க. அப்போ இப்போ கடவுள் என்ன ஒரு பாடத்தை கொடுத்துருக்காருன்னா, உன்னை சுற்றி இருக்கிற மனுஷங்க அத்தனையுமே போலியான மனுஷன், பட் நீ தான் உண்மைன்னு நினச்சி வாழ்ந்த. உன் முன்னாடி சிரித்து பேசுனவன் உனக்கு பின்னாடி உன்னை அசிங்கப்படுத்துவான். கஷ்டப்படும் போது எந்த மனுஷன் உன் கூட இருக்கிறானோ அவன்தான் உயர்ந்த மனிதன், அவன்தான் உன் மேலே அன்பு வைத்திருக்கான். அப்படி பார்க்கும்போது கஷ்டப்படும் போது உன் கூட இருந்தவனை விரலை விட்டு கூட எண்ண முடியாது. ஏன்னா எந்த மனுஷனுமே இல்லை.
அப்போ இந்த மனுஷங்க ஒரு போலியான அன்பையும் போலியான உறவையும் கொடுக்கறவங்களா இருக்கிறதால உன்னையும் அந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. நீ கடவுள் ஸ்தானத்தில் இருந்து நிற்கிறவன், வாழ்றவன். அதனால இந்த போலியான சில புல்லுகளை தூக்கி எறிஞ்சாதான் நிஜமான மனிதர்கள் உன்னை தேடி வருவாங்க. அவங்க உன்னோட வாழ்க்கைய வாழ்த்துவாங்க. அவங்களுடைய வரவு உனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால இது எல்லாத்தையும் நான் பிடுங்கி போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி உங்களை தனிமைப்படுத்துறாரு. இங்க தனிமை அப்படின்னா பயம் வந்துடுது. நமக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனை ஆயிடுச்சுன்னா வரமாட்டாங்களோ அப்படின்னு. நீங்கள் லட்சம் பேர் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆண்டி கோலத்தில் இருந்தீங்கன்னா எவனும் வரமாட்டான். நீங்கள் அரச கோலத்தில் இருந்தாதான் வருவான். அதை புரிஞ்சுக்கணும், சரியா? ஏன்னா யாருக்குமே உதவி பண்ணணுன்ற ஒரு நல்ல மனநிலை இங்கே இல்லை. பெத்தவனுக்கே சோறு போடாதவனா உங்களுக்கு சோறு போடுவான் சொல்லுங்க? அப்ப ஏதோ ஒரு கணக்கு, அந்த கணக்கின்படி தான் அந்த போலி உறவுகள் தொடங்குச்சு. அப்போ அந்த நம்ம கடவுள் என்ன பண்றாரு, என்னோட குழந்தை தங்கமான குழந்தை, பித்தளை கிடையாது. ஆனா தங்கத்துக்கு கூட இருக்கிற அத்தனையும் பித்தளை, அதனால தங்கத்துக்கு மதிப்பில்லாம போகுது. அதனால பித்தளைகளை தூக்கி எறிஞ்சிடலாம், அப்பதான் தங்கம் தங்கத்தோட சேரும். இல்லை தங்கம் பித்தளையோட சேர்ந்துச்சுன்னா தங்கத்துக்கு வேல்யூ இல்லாமல் போயிட்டுன்னு சொல்லி தான் உங்களை தங்கமாக நினைச்சு, உங்கள் உறவுகளை பித்தளையாக நினச்சி உங்களை தனிமைப்படுத்துகிறார். தனிமைப்படுத்துவதன் நோக்கம் நீங்கள் மிளிரணும், நீங்கள் ரிஃப்ளெக்ட் ஆகணும், நீங்கள் ஒழிக்கணும். அதற்காக தான் இந்த வழிகளை அவர் செய்கிறார். அப்போ தனிமை இங்கே உங்களுக்கு சாபம்னு நினைக்காதீங்க. தனிமை வரக்கூடிய வாழ்க்கைக்கு வரம். இனி வரக்கூடிய வாழ்க்கைக்கு வரம்தான் இந்த தனிமை. அப்போ இந்த தனிமையில நீங்க பல விஷயங்களை யோசிக்கணும். எதெல்லாம் நம்மால முடியாம போச்சு, எதையெல்லாம் நாம செயல்படுத்தாம இருந்தோம், அதை எல்லாத்தையும் இப்போ ஒரு கை பார்க்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நீங்க 48 நாள் பயிற்சியில தீர்க்கமா உறுதியா ஒரு ஆஞ்சநேய பலத்தை வச்சிருக்கீங்க. ஆஞ்சநேய பலம், ஓகேவா? ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரு? சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போனார். அதுபோல உங்களுடைய பலம் ஒரு ஆஞ்சநேய பலத்தை விட அதிகமாகவே இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி சிலதெல்லாம் கிடப்பில் போட்டிருப்பீங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், என்ன இப்போ நாளைக்கு செய்ய முடியாதா அப்படின்னு. அதெல்லாம் எதை எதெல்லாம் அப்புறம் செஞ்சுக்கலாம்.
அப்படின்னு சில விஷயத்தை தூக்கி எறிஞ்சிங்களோ அதை எல்லாத்தையும் இப்போ வெளியில எடுங்க. வெளியில எடுத்து தான் ஆகணும். ரைட்டா? வெளியில எடுங்க. ஏன்னா இது சரியான நேரம். இந்த இடத்துல நீங்க 48 நாள் பயிற்சியில இருக்கிறது தான் ஒரு பலம். ருத்ர தாண்டவ பயிற்சி. ருத்ர தாண்டவம்னா என்ன? ஒரு ஆக்ரோஷமான ஆட்டம் தான் ருத்ர தாண்டவம். அப்ப யாரு ருத்ர தாண்டவம் ஆடுறா? கடவுள் ஆடுறாரு. எதுக்கு ஆடுறாரு? உங்க கர்ம வினைகளை அழிக்கணும். எதிரிகளை அழிக்க சூலாயுதம் கடவுளுக்கு தேவைப்பட்டது. அதே போல நம்ம கர்மாக்களை அழிப்பதற்கு நம்ம சாயப்பா ருத்ர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஆடி ஆடி அந்த கர்மாவை அழிக்கணும் சூலாயுதத்தை வச்சு. ஜஸ்ட் நான் சொல்றதை கண்ணை மூடி கேட்குறீங்களா? இப்போ உங்களை சுத்தியும் ஏகப்பட்ட துன்பங்கள் எல்லாமே கர்ம வினைகளால் முளைக்கப்பட்டவை. அந்த முளைச்சது என்னாச்சு? ஒரு பெரிய அசுர பலம் கொண்ட ஒரு விதமா மாறுச்சு. அதை தனிப்பட்ட ஒரு மனுஷனால அழிக்க முடியாது. இதெல்லாம் கண்ணை மூடிட்டு கேட்கணும். தனிப்பட்ட ஒரு மனுஷனால, அதாவது நீங்க தனியா அழிக்க முடியாது. ஒரு மனுஷனுக்கு 2 பேரை வந்து அட்டாக் பண்ணலாம். ஆனா ஒரு மனுஷனை எல்லா திசையிலையும் மனிதர்கள் இருந்து அட்டாக் பண்ணா அவன் நிலை குழஞ்சு போயிடுவான். அப்போ பல திசைகளில் இருந்து வரக்கூடிய எதிர்ப்பை முதல்ல முறியடிக்கணும்னா ஒரு கடவுள் பலம் கொண்ட ஒரு மனுஷன் அவன் தான் வரணும். அந்த இடத்துல தான் சாயப்பா வந்து சுத்தி நின்று உங்களை, இந்த கங்காரு இல்லை கங்காரு தன் குட்டியை எங்கே வச்சிருக்கோம், அப்படியே நெஞ்சில சுமந்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க அவருடைய நெஞ்சியில இருக்கீங்க. உங்களை சுமந்து கொண்டு அவர் எல்லா திசையிலில் இருக்கக்கூடிய கர்ம வினையின் அந்த அசுர பலத்தை போரிட்டு அழித்து கொண்டு இருக்கிறார். அதற்கு நாட்டியத்தால தான் முடியும். இப்போ நாட்டியம்னா எல்லா திசையிலையும் நடனமாட முடியும் இல்லையா? அப்போ அந்த நாட்டியத்தை வச்சு தான் அவர் அதை அழிக்கிறார். அதுக்கு தான் நம்ம இந்த பயிற்சிக்கு ருத்ரதாண்டவ பயிற்சி அப்படின்னு வச்சிருக்கோம். ஸோ இந்த 3 நாளுக்குள்ளேயே ஏகப்பட்ட மிராக்கள், ஏகப்பட்ட மனமாற்றம், ஒரு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாமே நடந்திருக்கு. நெகிழ்ச்சியான சம்பவங்கள். நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். இந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அன்பே சாய் நம்பர் டெலிகிராமில் இருக்குது. நீங்கள் ஒரு ஆடியோ வந்து அனுப்புங்க. உங்கள் பர்மிஷனோட இந்த ஆடியோவை பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறவங்க டெலிகிராமில் அனுப்புங்க. உங்ககிட்ட நான் மறுபடியும் ரீசெக் பண்ணி தான் நான் அதை வந்து பப்ளிஷ் பண்ணுவேன். உங்கள் பெயர், ஊர் வந்து தயவுசெய்து தெரிவிக்க வேண்டாம். ஒரு சாய்ராம் அப்படின்ற நேமில் தான் நீங்கள் பேசணும். ஒரு சாய்ராம்ன்ற நேமில் தான் நாமளும் பதிவிடுவோம். ஓகேவா? ஏன்னா எல்லா பர்சனல் விஷயங்களும் வேறு எந்த மனுஷனுக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக. அப்போ இந்த ருத்ர தாண்டவ பயிற்சியில் கலந்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய பலம் கிட்டத்தட்ட 100 மடங்கு ஜாஸ்தியாகுது. நாம் இயல்பான மனுஷனாக நாம் இருக்கிறோம். ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் ஆழ் மனசில் ஒரு விதையை கடவுள் இந்த ருத்ர தாண்டவ பயிற்சியின் மூலமாக விதைத்து கொண்டு இருக்கிறார். அதனால் சவால்களை எதிர்கொள்வதற்கும் அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து இப்போ செய்வதற்கும் நிறைய விஷயங்கள் உங்கள் மனசில் வரும். ஸோ எனக்கும் இந்த 48 நாள் பயிற்சியில் ஸ்பிரிச்சுவல் இன்னும் ஜாஸ்தி பண்ணணும், இன்னும் அளவற்ற அன்பை கொடுக்கணும். எனக்கு சில கசப்பை சில மனிதர்கள் உண்டு பண்ணாங்க இல்லையா, ஒரு 10% அவங்க மேலே வந்து கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் இல்லையா, அதுவும் இல்லாத அளவுக்கு மாறணும். இன்னும் அந்த அந்த ஸ்பிரிட்டு இறங்கணும். அன்பேசாய் குடும்பத்தில் பல பேருக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கணும். இதெல்லாம் தான் என்னுடைய பலத்தை பெருக்குவதற்கு உண்டான விஷயம். ஸோ இந்த பயிற்சியை நான் பிஸ்னஸில் கலக்கலை, பட் எனக்கு ஆன்மீகத்திலையும் சாய்பாவோட பாதத்திலையும் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் இதை முழுசாக செய்யணும் அப்படின்ற தாட்டு எனக்குள்ள வந்திருக்கு. அப்போ உங்களுக்கும் எனக்கு வந்த மாதிரியான வழிகள் தான் வரணும்னு நான் சொல்லலை. உங்களுக்கு எது இயல்பாக தேவைப்படுதோ அதை வந்து செயல்படுத்துங்க. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது நோய் ஜாஸ்தியாக இருக்கலாம். இது மாதிரி பல விஷயங்கள் உங்களை சுற்றியும் நடக்கலாம். அதனால என்னங்க இவர் வந்து ஆன்மீகத்தில் உள்ள போகிறதுக்கு இந்த பயிற்சியை பயன்படுத்திக்கிறாரு, இப்போ நாமளும் அப்படிதான் பண்ணணுமோ அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு எது இயல்பாக நினைக்கிறீங்களோ முதல்ல நீங்கள் நீங்களாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்த அடுத்த கட்டங்கள். சரியா? பட் நான் நானாக இருக்கும்போது, அதாவது நான் அப்படின்னா முழு மனிதனாக என்னை உணரும் போது தான் நான் பிறருக்கு மற்ற விஷயங்களை செய்ய முடியும்.
முழு மனிதனா முழு தகுதியும் முழு பலமும் முழு ஆரோக்கியமும் முழு மனநிலையும் இதையெல்லாம் நான் தயார் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கே தெரியாம இதை தயார் பண்றதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கல. ஆனா எனக்கே தெரியாம என்னுடைய குழப்பங்களுக்கு ஒரு வழியை சாய்ப்பா வந்து காட்டி கொடுக்குறாரு. அப்போ நீங்களும் இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போகணும். அப்போ உங்க இயல்பு நிலையில என்ன தேவை இருக்கோ அதுதான் இப்போதைக்கு உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பலத்தை கொடுக்கும். அதற்கு தான் உங்களுக்கு இந்த பயிற்சி. எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் எங்க இடத்துல நீங்க கீழே விழுந்தீங்களோ அந்த இடத்துல முதல்ல எழுந்திருப்பதற்கு தான் இந்த ருத்ர தாண்டவ பயிற்சி. நீங்க ஏன் விழுந்தீங்க? கர்ம வினையினால் வீழ்த்தப்பட்டீங்க. இப்போ இந்த கர்ம வினை எப்போ வந்திருக்கும்? நேற்று செய்த செயலில் இருந்து வரக்கூடியது தான் கர்ம வினை. புரிஞ்சுக்கணும். நேத்து செய்த செயல் மூலமாக வருவதுதான் கர்ம வினை. கமெண்ட் பண்றீங்களா இந்த வார்த்தையை? ஏன்னா நிறைய பேருக்கு மனசுல பதியணுன்றதுக்காக தான் சொல்றேன். இது எல்லாருமே பண்ணணும்னு சொல்லலை. இங்க அழகா அற்புதமா சில சாய்ராம்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது அவ்வளோ அற்புதமா இருக்கு. நேற்று செய்த செயல்களின் மூலமாக வருவதுதான் கர்ம வினை. இதுதான் இந்த கர்மானா நிறைய பேருக்கு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ். நிறைய பேருக்கு என்னமோ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கர்மான்ற பேர்ல ஒளறி கொட்டுறாங்க. அது போன ஜென்மத்துல எங்க அப்படின்னு அப்படிலாம் இல்லை. எல்லா ஜென்மத்திலிருந்தும் வரக்கூடிய செயல்கள் மூலமா வரக்கூடிய விளைவுகளும், பட் இந்த நிமிஷம் நான் என்ன செய்யறேனோ அதற்கு அடுத்த நாளுக்குள்ள எனக்கு ஒரு விளைவு கிடைக்கும். ஒன்னே ஒன்று தான். இப்போ நான் விஷத்தை எடுத்தேன்னா நான் இறந்து போயிடுவேன். அப்போ இன்னைக்கு நான் விஷத்தை எடுத்ததால அது ஒரு கர்மா செயல், அவ்வளவுதான். ஸோ அதனால கர்ம வினை அப்படின்னா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன். முதல்ல வந்து எல்லாத்தையும் எல்லாரும் சொல்றதையும் நம்புறதை நிறுத்துங்க. இந்த ஒரு வழி பாதைனா அந்த ஒரு வழி பாதையில பயணம் மேற்கொள்ளுங்க. அன்பேசாயில இருந்துகிட்டு மூட நம்பிக்கையில இருக்கக்கூடிய விஷயத்தை செஞ்சீங்கன்னா நீங்க இங்கேயும் டிராவல் பண்ண முடியாது, அங்கேயும் டிராவல் பண்ண முடியாது. ஆத்துல ஒரு காலம் சேத்துல ஒரு காலம் வச்சுக்கிட்டு இருக்கிறதால என்ன லாபம்? ஓகேவா? அதனால தான் சொல்றேன், அன்பேசாயில சக்சஸ் ஆனவங்களுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு வழி பாதையில தான் போவாங்க, மறு வழி பாதையை பார்க்கவே மாட்டாங்க. இந்த வழி பாதையில போகும்போது அச்சீவ்மெண்ட் தான் நடக்கும், சாதாரண வாழ்க்கை கூட இல்லை. இங்க பலர் என்ன பண்றாங்க, குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா உடனே அன்பேசாய் வழி பாதையை அடைச்சிடுறாங்க, வேற பாதை இருக்குதான்னு துடிக்கிறாங்க. பட் அவங்களுடைய சூழ்நிலையில அவங்க அப்படி செய்யறாங்க உண்மை. ஆனா லாபம் இல்லையே, நஷ்டம் தானே அதிகரிக்குது.
ஸோ மாற்று வழி பாதையில் பயணம் செஞ்சேன், ஆனாலும் எனக்கு நஷ்டமே ஏற்பட்டதுன்னா எஸ், அதாவது இந்த நோய்க்கு இந்த மாத்திரை சாப்பிட்டாதான் சரியாக இருக்கும், இந்த மாத்திரை சாப்பிடணும்னா அதுக்கு குறைஞ்சது ஒரு வருஷமாவது இந்த டேப்லெட்டை நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாருன்னா நீங்கள் ஒரு வருஷம் மாத்திரை சாப்பிடணுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. ரெண்டாவது, அந்த மாத்திரையை வேற வழி இல்லாமல் முழுங்குறீங்க, வேற ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்திக்கிறீங்க. நீங்கள் எதை ஆழமாக சிந்திக்கிறீங்களோ, எதை அதிகமாக நினைக்கிறீங்களோ அது உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே காட்டும். அப்போ யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு வருவார், சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்கள் சொல்லுவீங்க, இது மாதிரி ஒரு வருஷம் இந்த மாத்திரை சாப்பிடணுமா, என்னங்க இது ஒரு வருஷம் மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய காயமா இது, அப்படி இப்படின்னு நாம் டாக்டர் மாதிரியே பேசுவோம். இது நாம் டாக்டர் மாதிரியே பேசுவோம். இப்போ வரவர் என்ன சொல்லுவார், எங்க ஒரு வருஷம்லாம் வேண்டியது இல்லைங்க, அங்கே போங்க ஒரே மாதத்தில் அவர் முடிச்சு கொடுத்துருவாருங்க. நாம் மறுபடியும் வந்து அவர் சொன்ன ஒரு இடத்துக்கு போவோம். அங்கே போனவுடனே அவர் எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் முடிஞ்சிடும், எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடும், ஒரு மாதத்தில் நான் பாருங்க, நீங்கள் ஒரு மாதத்தில் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க அப்படின்னு. அப்போ இந்த இந்த அந்த டாக்டர் கொடுத்த மாத்திரையே முடிச்சிடும், நிறுத்திடுவோம். நிறுத்திட்டு இவர் என்னென்னமோ சொல்லுவார், அதெல்லாம் நம்ம செய்வோம். செஞ்சால் நோயோட வீரியம் ஜாஸ்தியாகும். மறுபடியும் பழைய டாக்டர்கிட்டே போவோம். பழைய டாக்டர் நம்மளை புரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு பசியாக இருக்கக்கூடிய ஒரு சிறுத்தை ஒரு மனுஷனை பார்த்தா என்ன மாதிரி வெறியாக இருந்து பாஞ்சிடுமோ அது மாதிரி டாக்டர் நம்மளை பார்ப்பார். டேய், நான் உன்கிட்ட என்னடா சொன்னேன், இப்போ இவ்வளோ தூரம் நோய் நீ முன்னாடி வந்திருக்கிறத விட இப்போ நோயோட தன்மை ஜாஸ்தியாக இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்லவும் மாட்டோம், மெல்லவும் மாட்டோம். சொன்னால் கடிச்சு தின்னுடுவார் டாக்டர். ஆனால் அவருக்கும் தெரியும் இது ஏதோ ஒன்று பண்ணிருக்குது, அதனால தான் மறுபடியும் வந்து பேந்த மேந்த வந்து முடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு. மறுபடியும் எல்லா டெஸ்ட் எடுத்து மறுபடியும் அவர் கொடுத்தது ஒரு மாத்திரை, இப்போது வேற எங்கேயோ போய் நம்ம உடம்பை கெடுத்துக்கிட்டோம் இல்லையா, கெடுத்துக்கிட்டு அது மூலமாக சப்ளிமெண்ட்ரியாக வரக்கூடிய டிசீஸ் ஒன்று இருக்கும். அதாவது அவர் கொடுத்த மாத்திரையை, அதாவது அந்த முட்டாள் டாக்டர் 30 நாளில் முடிஞ்சிரும்னு சொன்னார் இல்லையா, அவர் டாக்டராக இருக்க மாட்டார், அது வேறு விஷயம். அவரு சொன்னதை பண்ணதால் அது இன்னும் ஜாஸ்தியாகும். அப்போது பிளட் டெஸ்ட், அந்த டெஸ்ட், இந்த டெஸ்ட், மறுபடியும் ஒரு 6000 ரூபாய் 7000 பில்லை போடு, மறுபடியும் கம்ப்ளீட்டாக டெஸ்ட் எடு அப்படின்னு பார்க்கும்போது, என்னப்பா அன்னைக்கு வந்தது ஒரு நோய், இன்றைக்கி 2-3 நோயோட வந்திருக்கிற, சிந்தா அந்த 3 மாத்திரை ஒரு வருஷத்துக்கு போடு அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுவோம், அடக்கமாக ஒடுக்கமாக டாக்டரே தெய்வம்னு சொல்லி 3 மாத்திரை முழுங்குவோம். அப்போது அன்னைக்கு ஒரு டாக்டர் ஒரு மாத்திரை முழுங்கியிருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்காது. இப்போ 3 மாத்திரை முழுங்குறோம். ஸோ ஸ்பீடு ரெக்கவரி வேணும். ஸ்பீடு ரெக்கவரி வேணும்னா மேல் லோகம் தான் போக முடியும். அதே போல தான் இங்கே ஸ்பீடாக பிரார்த்தனை இருக்கணும். அன்பே சாயில ஆமை வேகத்தில் போகுது, முயல் வேகத்தில் போய் நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் முட்டி மோதிக்கிட்டாங்க. நான் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அது ஏன் பொறுமை இருக்க மாட்டேங்குது?
போய் பொறுமையோடு வாழலாம்ல. அதையும் அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் பிரச்சனை முடியணும். எனக்கு மாமியார் பிரச்சனை, மருமக பிரச்சனை, மருமகன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, எஸ்பா எல்லாமே இருக்குது. எல்லாம் உன் கர்ம வினையெல்லாம் வந்த வினை தான். நீ எப்படியோ அப்படிதான் உன்னை சுற்றி இருக்கிற மக்கள் இருப்பாங்க. இப்போ நீ மாறுனா மக்கள் மாறுவாங்க. நீ மாறாமல் கோயில் கோயிலாக போய் உக்காந்துக்கிட்டு நான் அங்கே பிரதட்சணை பண்ணுறேன், மண் சோறு சாப்பிட்றேன் அப்படின்னா நடந்துருமா என்ன? ஸோ சான்ஸே கிடையாது. நான் அடித்து சொல்கிறேனே, சான்ஸே கிடையாது. அன்பே சாயில நீங்கள் உங்களை இணைச்சிக்கிட்டீங்கன்னா முதல்ல பொறுமையாக இருக்கணும். சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் டோஸ் வந்து இதாகும், கிளியர் ஆகும். ஒரே நேரத்தில் எனக்கு அடுத்த நிமிஷத்தில் அப்படி நிற்கணும் அப்படின்னா கீழே விழுந்துருவோம், கீழே விழுந்துருவோம். எவ்வளோ உயரத்தில் போய் கீழே விழுந்தாலும் அது உயிருக்கு ஆபத்து. அப்போ நம்ம கர்மாக்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கை பற்றி தெரிஞ்சுக்கணும், பிரச்சனையோட தன்மை பற்றி தெரிஞ்சுக்கணும், பிரச்சனையை எப்படி டீல் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கணும். பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். ஸோ நான் மாறினாதான் மற்றவங்க மாறுவாங்கன்ற அடிப்படை அறிவு இருக்கணும். அந்த அடிப்படை அறிவு இல்லைன்னா எதையுமே நம்மளால் செய்ய முடியாமல் போகும். இதையெல்லாம் புரிஞ்சு பாருங்களேன். நான் எதுவுமே வந்து இதுதான் உயர்ந்தது அதுதான் தாழ்ந்ததுன்னு சொல்லலை, ஓகேங்களா? அப்படி சொல்லக்கூடாது. ஆனால் ஸ்பீடாக பிரார்த்தனை முடியணும். ஸோ அதனால் எனக்கு ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அவங்க ஊரெலாம் சொல்ல வேண்டாம். என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனை இருக்குது சாய்ராம், அதனால நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த சாமியை கும்பிடு, இந்த சாமியை வந்து இங்கே ஒரு பக்கத்தில் இருக்குது, நாங்கள் வந்து ஒரு ஒரு கூட்டு பிரார்த்தனை ஆர்கனைஸ்லாம் பண்ணுறோம், நீங்கள் வந்து அங்கே வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, அன்பே சாய் குடும்பத்தை விட்டு போகணும் அப்படின்னு. ஸோ எல்லாமே பண்ணாங்க, எல்லாமே செஞ்சாங்க. எங்கிட்ட வந்து சாய்ராம் மாதிரி இப்படிலாம் இருக்குது, எங்கள் குடும்பத்துலேயும் ஏகப்பட்ட பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனையும் இருக்குது, கடன் பிரச்சனையும் இருக்குது, எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது. அதனால் வந்து நான் வந்து அன்பே சாயில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் என்னால் முழுசாக ஃபாலோ பண்ண முடியாது, அதனால் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து அவங்க சொல்கிறத செய்கிறேன். நான் மனப்பூர்வமாக அனுப்பி வச்சேன். கடவுளை ஏன் இவங்களுக்கு இப்படி வந்து திங்க் பண்ண கொடுத்த அப்படின்னு. ஆனால் அப்படி தான் நான் ப்ரே பண்ணேன். ஏன்னா எந்த கடவுளை கும்பிட்டாலும் கர்மாக்கள் அது வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். அந்த கர்மாவை அழிக்கணும்னா கடவுளை உறுதியாக நம்பணும், உறுதியாக நம்பணும். அந்த கடவுளோட பலம் இருக்குது, அதை அழிக்குன்ற நம்பிக்கையோட நாம் கடவுளை அணுகணும். அப்போ தான் வேலை செய்யும். அப்போது 6 மாதம் இந்த கடவுள், 6 மாதம் அந்த கடவுள், இல்லை மாதம் மாதம் ஒரு ஒரு கடவுள், இல்லை தினமும் ஒரு ஒரு கடவுள் நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய விஷயங்கள் அந்த அடிப்படை அறிவே நமக்கு இல்லாமல் போகுதுன்னு அர்த்தம். ஸோ அடிப்படை அறிவுப்படி என்ன அப்படின்னா, உங்கள் கர்மாக்கள் தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போது நீங்கள் மாறாமல் எதுவும் மாறாது. ஆனால் ஒரு மாரல் சப்போர்ட்டுக்கு கடவுள் ஒருத்தர் தேவை. நான் மறுபடியும் சொல்கிறேன், மாரல் சப்போர்ட்டு. இப்போ எனக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ண வேண்டாம், ஆனால் எனக்கு ஒருத்தர் ஏதாவது பிரச்சனைன்னா அறிவுரை சொல்லுவார், அவருடைய வழி சில வழிகளை சொல்லுவார், அந்த வழிகளை போகிறது அதுதான் இங்கே சாயப்பா சொல்லுவார். எந்த கடவுளும் கதவை தட்டி நமக்கு தேவையானதை டோர் டெலிவரியில் பண்ணுறதுலாம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? எனக்கு வந்து ஆரோக்கியம் வேணும்னா இந்தப்பா நான் கதவு இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு வருவேன், அந்த மணிக்கு கதவை திறந்துட்டு உனக்கு ஆரோக்கியம் வந்துடும் அப்படிலாம் இல்லை. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை நம்ம புரிஞ்சுக்காமல் இருக்கிறோன்னா நாம் எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கைகளை ஊறி போய் கிடக்குறோன்றதை யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எல்லா கடவுளையும் வணங்குங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் சாயப்பா எனக்கு எதுவும் கொடுக்கல, அன்பே சாய் குடும்பத்தில் பெருசாக நான் டெவலப் ஆகலை, இது நிறைய பேர்லாம் சொல்லலை. சும்மா என்னடா இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணி சொல்கிறானா இல்லை, நான் எனக்காக நான் ஃபீல் பண்ணலை, இங்கேருந்து போனாங்க இல்லையா அவங்களுக்காக தான் நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். இதான் வந்து சர்வ நிச்சயம். ஏன்னா நம்மலாம் வந்து யாரை பற்றியும் ஐயோ அவங்க போயிட்டாங்களே அப்படின்லாம் வந்து இதெல்லாம் இல்லை. அதை வேணா வெற்றியும் தோல்வியும் தாண்டி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். ஸோ வெற்றி வந்தாலும் ஜஸ்ட் ஸ்மைலு, தோல்வி வந்தாலும் ஜஸ்ட் ஸ்மைலு. ஸோ என்னமோ ஒரு விஷயம் மாற்றங்கள் ஏற்படுத்துகிறார் கடவுள். நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. இதோட என்ன வேணும்? இதோட என்ன வேணும்? அது எல்லாமே நானே செஞ்சுக்கிறது தான். அப்போ நான் செஞ்சுக்கணுன்னா முதல்ல நான் என்ன உணரணும், நான் யார், என் வாழ்க்கை என்ன, அதெல்லாம் இதெல்லாம் இருந்தால் தான் வாழ்க்கையில் டெவலப் ஆக முடியும்னு சொல்லி. ஸோ தீவிரமாக இருங்க, பயிற்சியை முறையாக செய்யுங்க, அன்பே சாய் குடும்பத்தில் தொடர்ந்து இருங்க. ஒரு வழி பாதை தான் இங்கே, வேறு யாருக்கும் எந்த இதுவும் ரெண்டாவதான ஒரு பாதையே கிடையாது. இந்த பாதையில் போங்க, ஸ்லோவாக தான் இருக்கும், ஆனால் பெரிய பலன் கிடைக்கும், பலன் மேலே பலன் கிடைக்கும். ஏன்னா அவர் அதனால தான் அப்பவே சொல்லிட்டு போயிட்டாரு, பொறுமையோட நம்பிக்கையோட இருடா எதுவாக இருந்தாலும் அப்படின்னு. அப்போ அது இல்லை, இந்த கடவுள் ஏதோ பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலில் போனால் 10 நாளில் பிரச்சனை தீர்ந்துடுதான் அப்படின்னு சொல்லி ஊர் உங்களை ஏமாற்றும். ஸோ நீங்கள் ஏமாந்து போனீங்கன்னா ஆஞ்சநேயரை நான் தப்பு சொல்லலை, ஓகேங்களா? ஆனால் இதை பரப்புகிறாங்கல்ல சில மூட நம்பிக்கை மக்கள், அவங்கள நான் குறை சொல்கிறேன். ஸோ எல்லா கடவுளுமே வெரி பவர்ஃபுல், ஃபென்டாஸ்டிக். நான் அடித்து சொல்லுவேனே, நான் நேற்று கூட வந்து சிவன் கோயிலுக்கு போயிருந்தேன், அதுக்கு முத நாள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தேன், அதுக்கு முத நாள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிருந்தேன். நான் போகிற பக்கம் எந்த கடவுள் இருக்குதோ அந்த கடவுளை ஆத்ம திருப்தியோடு நான் வணங்குறேன். ஒரு சந்தோஷம். என்னோட புலம்பல், எனக்கு புலம்பலே இல்லை ஆக்சுவலி, ஒரு எதை பற்றியுமே இல்லை. கடவுளை கண்ணை பார்க்குறது அவ்வளோதான். அதை பார்க்கும்போது அந்த கோயிலோட அந்த கம்பீரம், அந்த கலசத்தோட கம்பீரம், இதெல்லாம். அதே போல் மாதா கோயிலுக்கு கூட மாதாவோட முகத்தை பார்க்கும்போது அவ்வளோ அன்பாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஜீசஸ் சிலுவையில் அறையிற ஜீசஸ் பார்க்கும்போது என்னோட பாவத்தை நீ ஏற்றுக்கிட்டியேன்னு சொல்லி பாவம் செய்யக்கூடாதுன்னு தோணும்.
ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய உறவுகள் தான் கண்டிப்பாக, டெஃபினட்டாக. ஸோ கடவுள் வந்து அவ்வளோ அற்புதமானவர், எல்லா கடவுளும் சரி. ஆனால் இந்த கடவுள் தான் காப்பாற்றும், அந்த கடவுள் தான் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா எந்த கடவுளும் காப்பாற்றாது. நீ மாறாமல் எதுவும் மாறாதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.